பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறைவார்த்தை பதிமூன்று. மரத்தில் தொங்கவிடப்பட்டோர் சபிக்கப்பட்டோர் என்று எழுதியுள்ளவாறு நமக்காக கிறிஸ்து சாபத்திற்கு உள்ளாகி நம்மை சட்டத்தின் சாபத்தினின்று மீட்டு கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயரால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரிடம் இருந்து நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம். நீங்களும் பெற்றுக்கொள்கிறீர்கள். உங்களுக்கு இந்த வார்த்தையை நான் அறிவிக்கும் பொழுது எனக்கும் ஒரு மனமாற்றம் வருகின்றது. ஆண்டவருடைய பாவங்களை சுட்டி காண்பிக்கின்றார். நானும் அந்த ஆண்டவருடைய அருளை பெற்று அவருடைய கரங்களில் இருந்து ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு இந்த வார்த்தையை அறிவிக்க முடிகின்றது. எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் தனித்திருந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். குடும்ப ஜெபம் முக்கியம். அதே போல் உங்களுடைய தனிமையான ஜெபமும் மிகவும் அவசியமாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த காலகட்டத்திலே நாம் இந்த உலகத்தை உற்று கவனிக்கும் பொழுது, நம்முடைய குடும்பத்தை உற்று கவனிக்கும் பொழுது, அல்லது மற்றவருடைய குடும்பத்தை உற்று கவனிக்கும் பொழுது அநேக குடும்பங்கள் சாபத்தில் இருப்பதை பார்க்கின்றோம். அவர்களுக்கு அந்த சாபத்தில் இருந்து எப்படி தப்புவது என்பதை அறியாமல் புரியாமல் தொடர்ந்து அவர்கள் சாபத்துக்குள்ளே அப்படியே உருண்டு கொண்டே இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உங்களை பற்றி தெரியும். எனவேதான் நீங்கள் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்பாகவே உங்களுடைய அவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் சாபத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக அவர் சாபமாக்கப்பட்டார். பாருங்கள், மரத்தில் தொங்கவிடப்பட்டவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று எழுதப்பட்டு இருக்கின்றது. எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சாபமாகி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சாபங்களை எடுத்து மாற்றக்கூடிய தெய்வமாக இந்த நாளிலே நமது நடுவில் இருக்கின்றார். அப்படி என்றால் நீங்கள் எதற்கு இந்த சாபத்தை அப்படியே சுமந்து கொண்டு இருக்க வேண்டும்? என்னுடைய வாழ்க்கையில் சாபம் வந்துவிட்டால் அதில் இருந்து நான் எப்படி தப்பிக்க முடியும் என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம். பிரியமானவர்களே, சாபம் பல வகைகளில் வருகின்றது. முதலாவதாக நாம் செய்யக்கூடிய பாவத்தின் நிமித்தம், அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் செய்யக்கூடிய பாவத்தின் நிமித்தம், அல்லது நம்மளுடைய தாய் தந்தையருடைய பாவத்தின் நிமித்தம், நம்முடைய தாத்தா பாட்டியுடைய பாவத்தின் நிமித்தம், நம்மளுடைய பூட்டன் பூட்டியினுடைய பாவத்தின் நிமித்தம் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இருந்தால் அவை சாபமாக மாறுகின்றது. ஒருவேளை அவருடைய பாவங்களை உணராதபடி பாவ சங்கீர்த்தனம் செய்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்படாமல் இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்தபடியினால் அவை தலைமுறை தலைமுறையாக வருகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கின்றார், எந்த தலைமுறை பாவத்தையும் எந்த தலைமுறை சாபத்தையும் எடுத்து மாற்றக்கூடிய வல்லமை என்னிடம் இருக்கின்றது. ஏனென்றால் உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் நான் சாபமாகி இருக்கிறேன் என்று அவர் இந்த நாளிலே நம்மிடம் சொல்லுகின்றார். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து முதலில் சாபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக சாபம் எப்படி வருகின்றது பாருங்கள் அன்பார்ந்தவர்களே. நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய தாயாக, தகப்பனாக, இரட்சகராக, மீட்பராக, அன்பு நேசராக நீங்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். இது உண்மைதான், அதை யாருமே மறுதலிக்க முடியாது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிறிய குழப்பம் வந்த உடனே உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஜாதகம் பார்க்கிறவனிடம் நீங்கள் ஓடுகிறீர்கள். எதற்காக போகிறீர்கள்? என்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்குமா என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, அந்த ஜாதகம் பார்க்கக்கூடியவனுக்கு எப்படி உங்களுடைய வாழ்க்கையை பற்றி தெரியும்? அவன் யார்? அவங்களுடைய வாழ்க்கையை அவன் தீர்மானிப்பது? அந்த ஜாதகம் என்பதே பொய் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஆண்டவரை விட்டுவிட்டு தவறான வழியில் போய் ஜாதகத்தை பார்த்து கொண்டு நல்ல நாள் பெருநாள் பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் சபிக்கப்பட்டவர்களாக மாறுகிறீர்கள். எனவே இந்த நாளில் உங்களுடைய வீட்டிலே ஜாதகமும் கடவுளுக்கு பிரியமான எந்த ஒரு பொருளும் இருந்தால் அதை எடுத்து எரித்து விடுங்கள். உடனடியாக உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாபம் மாறும், நீங்கள் மீட்படைவீர்கள். மூன்றாவதாக சாபத்தில் இருந்து தப்புவது எப்படி? பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, இந்த சாபம் எவ்வாறு வருகின்றது? மற்றவர்களுக்கு நாம் வந்து பாவத்தை கற்றுக் கொடுக்கும் பொழுது கொடுக்கும் பொழுது இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், அநேக தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைகளுடைய அந்த கருத்தடைக்கு கரு கரு கருக்கலைப்புக்கு அவர்கள் காரணமாக இருக்கிறார்கள். அநேக மருத்துவர்கள் காரணமாக இருக்கிறார்கள். அநேக மருத்துவச்சிகள் காரணமாக இருக்கிறார்கள். பாருங்கள், அவர்கள் பத்து கட்டளைக்கு எதிராக பாவம் செய்து கடவுளால் கொடுக்கப்பட்ட அந்த குழந்தையை கருவறையிலே அழிக்கிறார்கள். அது தாயாக இருந்தாலும் சரி, அல்லது தகப்பனாக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, யார் அதற்கு உதவி செய்கிறார்களோ அல்லது அவர்களே அதை ஏற்றுக்கொண்டு அவர்கள் மருந்து மாத்திரையை வாங்கி சாப்பிட்டு கொண்டு தங்களுடைய குழந்தையை அவர்கள் கொல்கிறார்களோ அவர்கள் சபிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்ய வேண்டும்? உபவாசம் இருந்து ஜெபித்து தான தர்மங்கள் செய்து ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து மன்னிப்பு கேட்கக்கூடிய வேளையிலே அப்படிப்பட்ட சாபங்கள் தலைமுறை தலைமுறையாக கடந்து செல்லாமல் நீங்கள் அதில் இருந்து மீட்பு அடைய முடியும், அதில் இருந்து தப்ப முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நான்காவதாக, மற்ற மக்களை தவறான வழியில் நடத்துவது. உங்களுடைய நண்பர்களையோ உங்களுடைய நண்பிகளையோ அல்லது நீங்கள் மற்றவர்களையோ குடிப்பழக்கத்திற்கு ஆளாக்குவது, உங்களுடைய மகிழ்ச்சிக்காக சந்தோஷத்துக்காக மற்றவருடைய வாழ்க்கையை விளையாடுவது, மற்றவர்களை ஏமாற்றுவது, உங்களுடைய சந்தோஷத்திற்காக மற்றவர்களை ஏளனப்படுத்துவது, மற்றவர்களை குறி குறை சொல்வது, மற்றவருடைய பொருள்களையோ பணத்தையோ அபகரித்து பொய் சொல்லுவது, இந்த மாதிரி பாவங்கள் இருக்கக்கூடிய நேரத்திலே, இந்த மாதிரி செயல்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையில் சாபம் கடந்து வருகின்றது. பாருங்கள், இந்த சூழ்நிலையிலும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மனமாற வேண்டும். எல்லாவற்றையும் நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதலாம். எழுதி ஒரு மூன்று நாட்கள் ஒரு உபவாசம் இருந்து ஜெபித்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து நீங்கள் மன்னிப்பு பெறும் பொழுது அப்படிப்பட்ட சாபத்தில் இருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சிலுவையை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளுடைய வல்லமை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அழிந்து போகிறவர்களுக்கு ஆண்டவருடைய சிலுவை சாவை பற்றி சொல்லும் பொழுது அது அவர்களுக்கு மடமையாக இருக்கிறது. சாபத்தை பற்றி சொல்லும் பொழுது அது அவர்களுக்கு மடமையாக இருக்கின்றது. எனவேதான் அவர்கள் அழிந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் சிலுவையின் மீது நம்பிக்கை வைத்து, அதில் தொங்கிய இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் வாழக்கூடிய நாட்களிலே அது கடவுளுடைய வல்லமையாக வெளிப்படுகின்றது. எனவேதான் யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயேசு சிலுவையை சுமந்து கொண்டு மண்டை ஓட்டிடம் என்னும் இடத்திற்கு சென்றார் என்று. தாமே இந்த சிலுவையை சுமந்து கொண்டு சென்றார். அதை யாருமே அவரை கட்டாயப்படுத்தவில்லை. யாருமே அவரிடம் வந்து இந்த சிலுவையை தூக்கி கொண்டு செல்லும் என்று சொல்லவில்லை. அவர் தாமாகவே அந்த சிலுவையை சுமந்து கொண்டு உங்களுக்காகவும் எனக்காகவும் அந்த கல்வாரியை நோக்கி நடந்து சென்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் ஆண்டவரை விட்டு வழி விலகிவிடக் கூடாது. லூக்கா நற்செய்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எத்தனை பேர் உங்களை சபித்து இருக்கிறார்கள்? அவர்களுக்கு நீங்கள் உண்மையிலும் உண்மையுமாக ஆசி கூறியிருக்கிறீர்களாம்? அவர்களை ஆசீர்வதித்து அனுப்பி இருக்கிறீர்களாம்? உங்களை இகழ்ந்து பேசுகிறவர்களுக்காக இறைவனிடம் வந்து மன்றாடி இருக்கிறீர்களாம்? அப்படி இல்லை என்றால் நீங்கள் சாபத்திலிருந்து தப்பிக்க முடியாது.
எனவே இந்த நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் செய்யக்கூடிய வேளையிலே ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து விசுவாசத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே சாபத்தில் இருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார், எனது பிள்ளைகள் சாபத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக. எனவே இந்த நாளிலே அவரிடம் நாம் நாம் நம்மளையே ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு சரணாகதியாக இருக்கின்றீர் என்று சொல்லி அவருடைய பாதத்தில் விழுவோம். ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். ஆண்டவர் நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினை ஊற்றி அழித்து போட போகின்றார். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய சாபத்தை எடுத்து மாற்றிவிட்டார், அதிலிருந்து என்னை தப்பித்து விட்டார் என்று சொல்லி மன்றாடுவீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றியப்பா. இந்த நாளிலும் கூட சாபத்தில் இருந்து தப்புவது எப்படி என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தகப்பனே, இந்த உலகத்திலே அநேக குடும்பங்கள் சாபத்தில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக பேர் சாபத்தில் இருந்து வெளியிலே வரா முடியாதபடி தத்தளித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அநேக பேர் விசுவாசத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழாதபடி இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை உமது திரு சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். சபிக்கப்பட்டு இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்திற்கு அடிமையாகி சாபத்தை தாமே வரவழைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய நபர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் சாபத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக சாபமான முள்முடியை தரித்து கொண்டீரே, சாபமான சிலுவையை தூக்கி சென்றீரே, சாபமான சிலுவையிலே உம்மையே பலியாக கொடுத்தீரே சுவாமி. இந்த நாளிலே நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை தூய்மைப்படுத்தும் அப்பா. இந்த நேரத்திலே அநேக குடும்பங்களில் இருக்கக்கூடிய சாபத்தை எடுத்து மாற்றுவதற்காக நன்றி. அநேக மக்களை சாபத்தில் இருந்து தப்பிக்க செய்திருப்பதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சாபமானார். அவர் சாபத்தில் இருந்து நம்மளை மீட்கும்படியாக நம்மையே தம்மையே அவர் கையளித்தார். இந்த நேரத்தில் தம்மையே கையளித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.